இந்தியாவே கொண்டாடுற விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரே ஒரு ஸ்டேட் கேரளாவில் ஓணம் கொண்டாடுறாங்க, வேகமாக ஒரு வாழ்த்து சொல்கிறேன். திமுகவை தான் எதிர்ப்பேன், ஆனால் பெரியார் திடலுக்கு போவேன். பாஜகவோட கொள்கையை எதிர்க்கிற, ஆனால் நரேந்திர மோடிக்கு வாழ்த்து சொல்கிறேன். ஐயோ யார் யா நீ, நீ என்னையா பண்ணுற, நீ அரசியல் தான் பண்ணுறியா இல்லை வேறு ஏதாவது பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பல பேர் தளபதி விஜயை பார்த்து குழம்பி போய் உட்காந்து மீடியாவில் என்னென்னமோ பெண்ணாத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பாக தான் வருது. ஐயோ சத்தியமாக சொல்கிறேன், இவங்களுக்கு வந்து இப்போ தளபதியுடைய போக்கு என்ன அப்படின்றது புரியாமல் இருக்குது. அட்லீஸ்ட் மாநாடு ஒழுங்காக போட விட்டுருந்தாவது இருபத்தி மூணாம் தேதி போட்டு அவர் என்ன கொள்கை ஏது கொள்கை யாரை எதிர்க்கிறேன் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருந்திருப்பாரு. அதையும் போட விடாமல் தடுத்து இவங்க இதை வேறு டிலே பண்ணி வச்சிட்டாங்க. ஆனால் என்னைக்கா இருந்தாலும் மாநாடு போட போகிறது கண்டிப்பாக உறுதி, அதில் மாட்டுக்கிறது கிடையாது. அவருடைய கொள்கை என்ன அப்படின்னு சொல்ல போகிறது உறுதி, அதுலையும் மாட்டுக்கிறது கிடையாது. அதை நீங்கள் லேட்டாக போக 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 தெரியாமல் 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 நீங்கள் விஜய் அவர்களுடைய அரசியல் நிகழ்வுகள் வந்து வெறும் Twitter வரைக்கும் தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி முதல் முறையாக களத்தில் இறங்கி தன்னுடைய அரசியல் நில அதாவது களத்துடைய அரசியலை வந்து பெரியார்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாப்புல தளபதி அவர்கள். இப்போ திமுக காரங்க அத்தனை பேரும் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இதில் பத்தும் பத்தாவதுக்கு அந்த மரியாதை செலுத்துகிற நிகழ்ச்சியில் ஒரு டிஎம்கே காரன் வேறு தளபதி கூட ஃபோட்டோ வேறு எடுக்கிறான், அது வேறு வைரல் ஆகி பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி ஒட்டுமொத்தமாக கன்ஃபியூஷனில் இருக்காங்க. நம்ம இந்த வீடியோவில் தளபதி என்ன பண்ணுறாரு, ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக தளபதி அரசியல் வந்து எனக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அவர் வந்து அவருடைய போக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது அவரை புரிந்து கொண்டால் நமக்கு வந்து தளபதி அரசியல் நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்லை நம்ம ஒரு ஒரு குட்டையில் ஒரு மட்டைங்க மாதிரி ஒரு க ஒரு ஒரு கொள்கை ஒரு கட்சி சார்ந்த கொள்கையை மட்டும் நம்பி அதை பின்னாடி போகிற கூட்டத்தில் ஒருத்தனா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவரை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்றத நான் இப்போ தெளிவாக சொல்லிடுறேங்க. சரி, ஃபஸ்ட்டு வருவோம், இப்படி வருவோம். இதே இந்தியாவே கொண்டாடுற விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் வாழ்த்து சொல்ல அப்படின்ற ஒரு கொஸ்டின் எடுத்து வைக்கிறாங்க எல்லாருமே. சரி, பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் அறிக்கையிலே கொடுத்துட்டாங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் மதவாதத்தை எதிர்த்தும் லஞ்ச ஊழலை எதிர்த்தும் தான் நான் என்னுடைய கட்சியவே முக்கியமாக தொடங்குறேன் அப்படின்றத வந்து மிக தெளிவாக சொல்லிட்டார். ஸோ மதவாதத்தை இங்கே யார் பெருசாக கையில் எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அஃப்கோர்ஸ் பிஜேபி அவங்க தான் மதவாத அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு இந்தியாவில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ விநாயகர் சதுர்த்தி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டில் மட்டும் கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வாக இல்லை. விநாயகரை ஒட்டுமொத்தம் இந்தியாவும் கொண்டாடுது, ஒட்டுமொத்த ஹிந்து கடவுளாக வந்து அது வந்து பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் எல்லாம் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, விநாயகர் சதுர்த்தி அப்போ தான் நிறையா மத கலவரங்களை வந்து நார்த் இந்தியாஸ்லையும் சரி, நார்த் இந்தியாஸ்லையும் நிறையா ஏற்படுத்தி நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா தமிழ்நாட்டிலையும் இது மாதிரி ஏற்படுத்துறதுக்கான பா வேலைகள்லாம் நடந்துச்சு. விநாயகரை வச்சு ஊரில் கொண்டு போகணும் அப்படின்வாங்க. அது ஊரில் கொண்டு போகிறது வந்து முஸ்லீம் தெருவில் தான் கொண்டு போகணுவாங்க. அந்த தெருவில் போனால் சண்டை எப்படியா வலிக்கணும்னு ஏதாவது பண்ணுவாங்க. அதை வந்து க கலவரம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைகள்லாம் செய்வாங்க. இதை வந்து விநாயகரை வைத்து மதம் மதவாத அரசியல் செய்யக்கூடிய பிஜேபி சங்கி கூட்டத்தை ஆட்களின் வேலைகள். ஸோ மதவாதத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவர் விநாயகர் சதுர்த்தி போன்ற ஒரு ஹிந்து பண்டிகைக்கு ஒரு வாழ்த்து சொல்லையா, அவர் வந்து அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஹிந்து கடவுளுக்கானவரா அப்படின்ற மாதிரி வந்துடும். இங்கே வந்து ஹிந்து கடவுளாக பிள்ளையார் ஆக்கி வச்சிருக்காங்க. சப்போஸ் அப்படி இல்லை, ஒரு தனி ஒரு தனி மாநிலத்தின் கடவுளாக வந்து விநாயகர் இருக்கிறார் அப்படின்னா மேபி அவர் வந்து வாழ்த்து சொல்லியிருந்திருக்கலாம். இப்போ ஓணம் பண்டிகை அப்படின்றது வந்து உலகம் முழுக்க கொண்டாடுறது கிடையாது, இந்தியா முழுக்க கொண்டாடுறது கிடையாது. கேரளாவில் மட்டும் அந்த ஸ்டேட்டில் மட்டும் அது கொண்டாடுறது. உதாரணத்துக்கு நம்ம ஊரில் வந்து ஒரு தை தை திருநாள் பொங்கல் மாதிரி, இல்லை தைப்பூசம் மாதிரி, ஸோ இந்த மாதிரி வந்து அந்தந்த ஸ்டேட்டில் நடக்கக்கூடிய ஒரு பண்டிகை. ஸோ இது ஓணத்துக்கு அவர் சொல்கிறார் அப்படின்னும் போது அந்த ஓணத்தில் ஓணத்தை ஓணத்தை சொல்கிறது மட்டும் இல்லை, கேரளாவில் வந்து ஆள்றதும் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் சார்ந்த மக்கள் தான் வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. கே சிஎம்மாக இருக்காரு. ஸோ அவங்களுக்கு அவங்க அவங்களும் மதவாதத்துக்கு முக்கியமான ஒரு எதிரியாகவே இருக்க பார்க்கப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் விநாயகர் சதுர்த்திக்கு தளபதி அவர்கள் வாழ்த்து சொல்லலை. சரியா, விநாயகர் சதுர்த்தி நீ வாழ்த்து சொல்லலை, பிஜேபி எதுக்குற, நரேந்திர மோடி பர்த்டேக்கு மட்டும் நீ வாழ்த்து சொல்லியிருக்கியா, அப்போ இது மட்டும் எந்த வகையில் நியாயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து அரசியலை நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இன்னைக்கு நடிகர் வெறும் நடிகராக விஜய் அவர்கள் இருந்தால் நரேந்திர மோடிக்கு வாழ்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருந்திருக்காது. மேபி அவர் சொல்லாமல் கூட இருக்கலாம், சொல்லலாம், சொல்லாமையும் போகலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. ஏன்னா அவர் ஒரு நடிகர், அவருடைய வேலையை பார்க்குறாரு. பட் இன்னைக்கு அவர் ஒரு கட்சி தலைவர், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னும் போது அந்த மாண்பு ஒவ்வொரு கட்சியிலும் இருக்கக்கூடியவும் நரேந்திர மோடி அப்படின்றவர் பிஜேபி கட்சியின் தலைவராக மட்டும் இருந்திருந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருந்தார் அப்படின்னா அது வந்து நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம், நீ தான் பிஜேபி எதிர்க்கிறியே எப்படி நீ சொன்னார். ஆனால் இன்னைக்கு அவர் கரண்ட் பிஎம் இருக்கிறார், prime minister of India. So prime minister of இந்தியாவுக்கு ஒவ்வொரு குடிமகனும் வாழ்த்து சொல்லலாம் அப்படின்றது வந்து ஒரு பேசிக்காக தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா அவர் வந்து நம்மளை ஆண்டுட்டு இருக்கார், நமக்கு அவர் பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனால் அவர் தான் பிரைம் மினிஸ்டர், அதனால நான் அவர் வந்து இன்னைக்கு வாழ்த்து சொல்கிறேன் அப்படியும் எடுத்துக்கலாம், கட்சி ரீதியாகவும் எடுத்துக்கலாம், பட் எப்படின்னா எடுத்துக்கலாம். பட் இது வாழ்த்து சொன்னனால நரேந்திர மோடி சுகமாக சுமூகமான பிஜேபி கூட வந்து சுமூகமான உறவுல இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இன்னைக்கு பிஏ பிஎம்மா இருக்கிற போது அவருக்கு வந்து அவர் மரியாதை கொடுத்தாலும் அந்த மரியாதை இப்போ அடிப்படையில் தான் விஜய் அவர்கள் வந்து வாழ்த்து சொல்லியிருப்பாரு. ஸோ மற்றபடி பிஜேபி கிட்ட போயிட்டு உடனே ஐக்கியமாகணும் அப்படின்ற எண்ணத்தில் வந்து வாழ்த்து சொல்லியிருக்க மாட்டார். சரி, அப்படியே இங்கே விடுவோமே, டிஎம்கே தான் எதிர்க்கிற மாதிரி எல்லாமே தெரியுது, எல்லா வேலையும் அப்படித்தான் போகுது. ஆனால் பெரியாருக்கு ஏன் வந்து வாழ்த்து சொல்லணும்? பெரியார் பிறந்த நாளைக்கு ஏன் திடலுக்கு போகணும்? பெரியார் பிறந்த நாளைக்கு எதுக்கு ஏன் வாழ்த்து சொல்லணும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் திராவிடத்தை தானே எதிர்க்கிறீங்க, அப்போ திராவிடத்தின் தலைவராக தானே பெரியாரை வந்து நாங்கள் வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது நீ எப்படியா பெரியாரை கொண்டாடலாம்? அப்போ நீ என்ன டிஎம்கே சப்போர்ட் பண்ணுறியான்னு இன்னொரு கொஸ்டின் வருது. சரி, காலையில் என்ன பண்ணாருன்னா ஒரே ஒரு ட்விட்டை மட்டும் போட்டுவிட்டு விட்டுட்டாரு. யாருக்கு? பெரியாருக்காக ஒரு ட்விட்டை போட்டுவிட்டு பெரியாருடைய அந்த கொள்கைகள், அவர் எடுத்து வந்த அந்த நல்ல கொள்கைகளை மட்டும் இந்த இடத்துல சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காரு, சாதி ஆதிக்கம் மற்றும் மூட பழக்க வழக்கங்களால் வில விளங்கி விலங்கிடப்பட்டு கிடந்த தமிழக மக்களிடையே விழிப்புணர்வை விதைத்தவர். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் திருப்பி அந்த இடத்துல போட்டார். யாரே? இவருடைய நம்ம வள்ளுவர் சொன்னது வந்து அதை திருப்பி திருப்பி போட்டார். என்ற சுய விடுதலை வேட்கையின் மூலம் ஏற்றத்தாழ்வுகளால் உண்டாக்கப்பட்ட அடிமை தலைகளை அகர்த்திருந்தவர். அப்படியே போது கீழே வந்து சமத்துவம், சம உரிமை, சமூக நீதி பாதையில் பயணிக்க உறுதியளிப்போம் அப்படின்ட்டு. So is taking socialism and social justice அப்படின்ற மிக முக்கியமான கருத்துக்களை, அதாவது பெரியாரின் பெரியாரும் இந்த மக்கள் இந்த மண்ணில் வந்து பல நல்ல விஷயங்களை செஞ்சிருக்காரு. அவர் செஞ்ச ஏகப்பட்ட கெட்ட விஷயங்கள் ஒரு சைடு இருந்துட்டு போட்டும். எழுபத்தி ரெண்டு வயசுல வந்து அவர் கல்யாணம் முப்பது வயசு பொண்ணு கல்யாணம் பண்ணதா இருக்கட்டும் சொத்தை பாதுகாக்கிறதுக்கு, அதற்கப்புறமா வந்து என்னது மலம் தின்னும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொன்னது, கடவுள் இல்லை கடவுள் மறுப்பு பேசுறவர், இந்த மாதிரி பல விஷயங்கள் பல சர்ச்சைகள் அவர் மேலே இருந்தாலும் பெண்ணுரிமை, சமூக நீதி, அப்புறம் வந்து என்ன சொல்றது அந்த டக்குனு வர மாட்டேங்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதிய ஒழிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் வந்து எடுத்து பேசியிருக்காரு. எழுபத்தி ரெண்டு வயசுலையும் தன்னுடைய உடல்நிலை சரியில்லாதப்பையும் மீட்டிங் மீட்டிங்காக மீட்டிங் மீட்டிங்காக பேசியிருக்காருன்ற பெருமையெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் நல்ல விஷயங்கள். ஏன்னா நீங்கள் நல்லா நல்லா உற்று நோக்கணும். விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட் ஃபங்க்ஷனில் ஒரு விஷயத்தை நல்லா சொல்லியிருப்பார். நீங்கள் பெரியாரை படிங்க, அண்ணாவை படிங்க, காமராஜரை படிங்க, அம்பேத்கரை படிங்க, எல்லாரையும் படிங்க. ஆனால் அதில் எது நல்லதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, எது தேவையோ அதை எடுத்துக்கோங்க, எது தேவையில்லையோ அதை விட்டுருங்க அப்படின்றாரு. ஸோ எல்லாருமே நல்லதும் சொல்லியிருப்பாங்க, எல்லாருமே கெட்டதும் சொல்லியிருப்பாங்க. அவங்க விஷயத்தில் கெட்டதும் நடந்திருக்கும். அப்போ விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல வந்து நல்லதையும் மட்டும் எடுத்துக்கிறாரு. பெரியார்கிட்ட வந்து என்ன நல்லதோ அதை எடுத்துக்கிறாரு, பெரியார்கிட்ட வந்து என்ன கெட்டதோ அதை விட்டுறாரு. அதை பற்றி அவர் கமெண்ட்டும் சொல்றது இல்லை, அது தேவையா இல்லையான்னு டிஸ்கஷன்லேயே போகிறது இல்லை. எனக்கு அவருடைய விஷயத்தில் நல்லது இது பிடிச்சிருக்கு நான் எடுத்துக்கிறேன், என் கூட வராந்தா வராகடி போ, இதுதான் அவரோட பாயிண்ட். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு இந்த விஷயத்தை வந்து முடிச்சுட்டு போயிருக்காரு. காலையில் வந்து ட்விட்டர் போடுறாரு, அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் வந்து மரியாதை செலுத்துறாரு, வாழ்த்து சொல்றாரு. அவரும் வந்து இவருக்கு யாருக்கு மோடிக்கு வாழ்த்து சொல்றாரு. இப்போ நிறைய பேர் கேட்க மாட்டாங்க, விஜய் அவர்கள் சொன்னதுக்கு கேட்பாங்க, ஆனால் ஸ்டாலின் சொன்னது கேட்க மாட்டாங்க. அப்போ கேட்கணும், எல்லாரையும் கேட்கணும். ஸ்டாலினும் அதே ஒரு மரியாதை நிமித்தமாக இவர் சிஎம்மாக இருந்தாலும் அவர் பிஎம்ன்ற மரியாதை நிமித்தம் சொல்றாரு. ஸோ அப்படி இருக்கும்போது பெரியார் திடலுக்கு விஜய் அவர்கள் வருவாரா அப்படின்னு யாரும் எது கூட பார்த்துக்க மாட்டாங்க. நேற்று நினச்சிருந்தா அவர் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து நான் போய் பெரியார் மரியாதை செலுத்த போறேன்னு சொல்லியிருந்தா இந்நேரம் மீடியா கப கபன்னு குமிஞ்சிருக்கும். அவர் கூட ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே ஆட்களை கூட்டு போயிருந்துருக்கலாம். பட் எதுவுமே பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக அந்த கார் பார்த்தீங்கன்னா அது வந்து அவர் போகிற கார் கிடையாது, ரெகுலர் கார் கிடையாது. ரெகுலர் கார்னா தெரிஞ்சிருக்கும் விஜய் போகிற கார்னு. ஸோ என்ன காரில் போகிறாரு, எப்போ போகிறாரு, கிட்டத்தட்ட வீரமணி போன்றவர்கள்லாம் அந்த இடத்துல இருக்கவங்க. ஒரு கருப்பு சட்டை கூட அந்த டயத்தில் அவர் போகும்போது கருப்பு சட்டை போட்டவங்க கூட எவனுமே போகாத அளவுக்கு நேராக போகிறாரு, தட்டையும் பூயும் தூக்கிட்டு போகிறாரு, நேராக போய் வைக்கிறாரு, ப்ரேயர் பண்ணுறாரு, அங்கேருந்து திரும்பி கிளம்புறாரு. அந்த இடத்துல பார்த்த ஒரு டிஎம்கே காரன் ஆசையாக ஃபோட்டோ எடுக்கணும்னு ஃபோட்டோ சிரிச்சுட்டே ஃபோட்டோ கொடுத்துட்டு ஸ்போர்ட்ஸ் கொடுத்துட்டு கிளம்பி வர்றாரு. ஸோ இதுதான் என்னுடைய அரசியல் அப்படின்றத புரிஞ்சுக்கங்கடா அப்படின்னு சொல்லி, என்னன்னா நான் என்ன செய்கிறேன் அப்படின்றத எல்லாத்தையும் நான் விளக்கம் போட்டு எல்லாத்தையும் நான் வந்து சொல்லிட்டே இருக்க மாட்டேன். அவர் ஒரு வாட்டி கொள்கையை சொல்லுவார், மாநாடு நடக்கும், மாநாட்டில் கொள்கையை சொல்லுவார். சொல்லி முடிச்சதுக்கப்புறமா இந்த கண்ட கண்ட இடத்துலலாம் ப்ரெஸ் மீட் வச்சு அதுக்கான விளக்கத்தை கொடுத்து அதை வந்து என்னுடைய கொள்கைக்கு இதுதான் அர்த்தம், இந்த கொள்கையை நான் இப்படி தான் செய்ய போகிறேன், இந்த கொள்கையை நான் இந்த மாதிரி தான் இருக்க போகிறேன் அப்படின்னு உட்காந்து விளக்கம் கொடுத்துட்டு இருப்பான்னு எவனாவது நினைச்சிங்க அப்படின்னா, முட்டாள்தனமாக நீங்கள் நினைச்சீங்கன்னா சத்தியமாக அது வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எவ்வளோ பேர் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ப்ரெஸ்ஸை பார்க்க மாட்டேங்கிறார், மீடியா பார்க்க மாட்டேங்கிறார் அப்படின்னு. அவருடைய ஒரே பாயிண்ட் என்ன, நான் ஏன் மீடியா பார்க்கணும், நான் ஏன் ப்ரெஸ் ப்ரெஸ்ஸை பார்க்கணும், என்னுடைய மாநாடு நான் என்னோட கொள்கையை சொல்கிறேன், அதுக்கப்புறம் என்னோட செயல்பாடுகள் தான் இருக்கும். உனக்கு வேணும்னா நீ எடுத்து அதை போடு, வேண்டாட்டி பிரச்சனை இல்லை, நான் போட்டுக்கிறேன், நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிறேன். அதுதான் அவருடைய சித்தாந்தம். ஸோ அப்படி தான் இருக்க போகுது விஜய் அவர்களுடைய சித்தாந்தம், அப்படி தான் இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. ஸோ இன்னைக்கு அதனால தான் மீடியாஸ்ல இருந்து எல்லாருமே விஜய் அவர்கள் என்ன செய்ய போறாரு, ஏது செய்ய போறாருன்னு முடிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், எந்த ஒரு கட்சிக்காரனுமே விஜய் அவர்கள் பெரியார் திடலுக்கு போய் மாலை போடணும்னு நினைச்சே பார்த்துருக்க மாட்டான். இப்போ போய் போட்டுட்டு வந்தனால திமுக காரனே முதற்கொண்டு இவர் அவரை திட்ட முடியாது. அப்போ இவர் இப்போ என்னதான் பெரியாருடைய பெரியார் வந்து இவர் தலைவராக ஏற்றுக்கிறாரா அப்படின்றது மேட்டர் கிடையாது. தலைவராக ஏற்றுக்கிட்டாருன்னா திராவிட கொள்கைக்குள்ள போயிடுவார். ஆனால் பெரியாருடைய நல்ல விஷயங்களை நான் உள்வாங்கிக்கிறேன் அப்படின்றது வந்து தவறு கிடையாதுல்ல. நாலு ஆசிரியர் இருக்காங்க, நாலு ஆசிரியருக்கு இந்த நல்ல விஷயம் வாங்கிறது வந்து தப்பு கிடையாது. அப்போ உடனே இந்த ஆசிரியர் தான் நான் தலைமை ஏற்றுக்கிறேன்னு சொல்றது கிடையாதுல்ல. இவருக்குன்னு ஒரு தலைமை யாராவது ஒருத்தர் இருப்பார், யாராவது ஒருத்தர் மனசுல வச்சிருப்பார். இப்போ நாம் தமிழர் சீமான் பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு தலைமை பிரபாகரன் வச்சிருக்காரு. டிஎம்கே பார்த்தீங்கன்னா பெரியாரை தலைமைக்கு வச்சிருக்காங்க, அவருடைய பெரியார் அவருடைய கட்சி திராவிட கொள்கையும் த- தலைமையாக வச்சிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகளுக்கு அம்பேத்கர் அம்பேத்கர். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் இருக்காங்க. ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா எல்லாத்தையும் வச்சிட்டாரு. எல்லாத்துலையும் இருக்க நல்லதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், அதை வச்சு நான் ஒரு அரசியல் பண்ண போறேன், அதை வச்சு நான் மக்களுக்கு தேவையானது செய்ய போறேன், இது நான் முடியும், என்னால் முடியும், உன்னால உனக்கு நம்பிக்கை இருந்தால் என் பின்னாடி வா, நம்பிக்கை இல்லையா எப்படியோ போ, எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற ஒரு டிஃப்ரெண்ட்டான ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டடியான ஒரு பாலிடிக்ஸ் கொண்டு போறாரு. இவர் மற்றவங்க நினைக்கிற மாதிரி அரக்க பறக்க பேட்டி கொடுக்குறது, அரக்க பறக்க அடுத்து என்ன பண்ண போறேன், இதை பண்ண போறேன், இதுதான் என்னோட நிலைப்பாடு. இந்த பக்கம் நீ எனக்கு மாநாடு தள்ளி போடுறேன், பிரச்சனை கிடையாது, நான் தளபதி சிக்ஸ்டி நைன் அப்டேட் கொடுப்பேன். இப்போ தளபதி சிக்ஸ்டி நைன் அப்டேட் கொடுத்துட்டு மாநாடு வேலை என்னாச்சுன்னு தெரியுதுன்னா இந்த திமுக பெரியார் திடலில் வந்து இங்கே மாலையை போட்டு அதுக்கான மரியாதை கொடுத்து அது ஒரு பேச பொருளாக்கும். இப்படி நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றது உங்க யாருக்கும் தெரியாதானா நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். என்னுடைய அரசியல் என்ன, என்னுடைய கொள்கைகள் என்ன அப்படின்றது முழுக்க முழுக்க மக்களுக்காக மட்டுமே ஒழிய அரசியல் கட்சி நடத்தும் இந்த அரசியல் கூட்டத்துக்காக இல்லை அப்படின்றத தெளிவாக சொல்றாரு. ஸோ இதனால இந்த அரசியல் கூட்டம் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகி உட்காந்துருக்காங்க, இவர் என்ன நிலைப்பாட்டில் போறாரு. ஏன்னா விஜய் அப்படின்றது இன்னைக்கு நம்ம சாதாரண ஒரு ஆளை நினைச்சு தள்ளிட்டு போக முடியாது எந்த அரசியல் கட்சிக்காரனும். பெரியார் திடலுக்கு நீ போற, டிஎம்கே எதிர்த்து தான் அவர் அரசியல் பண்றான்னு பெரும்போக்கா இருக்கு. ஆனால் ஒரு டிஎம்கே காரன் அவரை பார்த்து ஒரு போட்டோ எடுக்கணும் அப்படின்னா அதுதான் அவருடைய கிரேஸ், அதுதான் அவருடைய மாஸ். ஏன்னா அவருக்கு அந்த முகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தளபதி கூட சொல்லுவார் சர்க்கார்ல, அந்த பிராண்ட் அழிக்கிறது தானே என்னோட வேலை அப்படின்னு மாதிரி அவர் ஒரு பிராண்ட் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு அவர் ஒரு பிராண்டாக இருக்கிறார். இப்போ அந்த பிராண்ட் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல வேல்யூ. அவர் ஆயிரம் திமுக காரர் இருந்தாலும் அந்த இடத்துல விஜய் போறாருன்னா அத்தனை பேரும் விஜய் கூட போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஆயிரம் இருக்கலாம், டிஎம்கேல இருக்க கருத்து வேறுபாடு ஆயிரம் இருக்கலாம், ஆனால் விஜய் பார்க்கணும், விஜய் கூட போட்டோ எடுக்கணும்னு ஆசை கண்டிப்பாக போடுவாங்க. ஏன்னா அவர் ஒரு நடிகர். நீ என்னதான் அரசியல் மாறினாலுமே கூட அவர் நடிகர் நடிகர் தான். அதனால அந்த கிரேஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த பிராண்டு தான் அந்த பிராண்டு தான் இன்னைக்கு வந்து ரொம்ப சைலண்டாக தன்னுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அவர் பெரியாருக்கு போகிற திருநெல் போனால் திராவிட கொள்கையில் போயிட்டாரா, இல்லை மோடிக்கு வாழ்த்து சொன்னாலும் மொத்தம் பிஜேபி பக்கம் சாஞ்சிட்டாரான்னு முட்டாள்தனமாக யாராவது யோசிச்சிங்க அப்படின்னா நீங்களாம் முட்டாள்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவருடைய அரசியலை உற்று நோக்குங்க, கூர்ந்து கவனிங்க, அவர் எப்படி போறார் அப்படின்னு மட்டும் பாருங்க. ரொம்ப அழகாக ரேத்தியா இப்படி ஒரு அரசியலை தமிழ்நாட்டில் இது வரைக்கும் யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அரசியல் பாதையில தான் தளபதி அவர்கள் போவார் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் ஸ்ட்ராங்காக வலியுறுத்தி சொல்கிறேன். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் இனி வரப்போகிற நாட்களில் நீங்கள் பாருங்கள். அண்ட் இதை நான் signing off. See you all, take care, bye bye.